வணக்கம். வாக்கு திருட்டு குறித்து அனைத்து கட்சிகளின் கருத்து இருக்கு. அதிமுக ஆதரவு அளிக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சீண்டுவதுதான் பாஜகவின் முதன்மை அஜெண்டாவாக உள்ளது. திமுக கூட்டணிக்கு டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமக வருவதற்கு வாய்ப்புண்டா என்ற கேள்விக்கு பார்க்கலாம் என ஒற்றை வார்த்தையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட கண்காணிப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் குழுவின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மத்திய அரசால் நிறைவேற்றப்படும் ஜல்ஜீவன் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மற்றும் மாநில அரசால் செயல்படுத்தப்படும் மகளிர் உரிமை தொகை, நான் முதல்வன் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளால் செயல்படுத்தப்படும் திட்டங்களின் செயல்பாடு குறித்து அந்தந்த துறை அதிகாரியிடம் கேட்டறிந்து ஆய்வு செய்தார். மேலும் அரசின் திட்டங்கள் அனைத்தும் தகுதியுள்ள அனைவருக்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தொல் திருமாவளவன், வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் தமிழ்நாட்டிலும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக திமுக தலைமையிலான தோழமை கட்சிகளின் தலைவர்களுடன் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்தாய்வு செய்கிறார். திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல கட்சிகள் இந்த நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர். வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் மேற்கு வங்கம், கேரளம் ஆகிய மாநிலங்களிலும் இந்த நடவடிக்கையை தள்ளி போட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வலியுறுத்தப்படுகிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எதிர்பார்ப்பு. முதல்வர் இதனை பரிசீலிப்பார் என்று நம்பப்படுகிறது. இதில் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒன்றிணைந்து இந்த நடவடிக்கை கடும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்றார். வாக்கு திருட்டு குறித்து இதுவரை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவிக்காதது குறித்து கேள்விக்கு தமிழ்நாட்டில் அது நடக்கக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும் என்றும், அதற்காக எல்லா கட்சிகளோடும் ஓரணியில் அதிமுகவும் திரள வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. கரூர் பொதுக்கூட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நடிகர் விஜய் மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து சந்தித்தது குறித்த கேள்விக்கு இது அவருடைய கட்சியை சார்ந்த தொண்டர்கள் மற்றும் குடும்பத்தினர் கருத்து சொல்ல வேண்டிய ஒன்று. பொதுவாக பாதிக்கப்பட்டவர்களை அவர் இருக்கும் இடங்களுக்கே சென்று சந்தித்து ஆறுதல் சொல்வதுதான் இவ்வளவு காலமாக அரசியல் தலைவர்கள் பின்பற்றி வரும் நடைமுறை. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் அனைவரையும் சென்னைக்கு வரவழைத்து பார்த்தது ஒரு புதிய அணுகுமுறையாக இருக்கிறது. இது குறித்து மேலும் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக ஓ பன்னீர்செல்வம் கூறியிருப்பது குறித்த கேள்விக்கு அவர் நடைமுறை சாத்தியக்கூறுகளை பிராக்டிக்கல் ஆஸ்பெக்ட் ஆய்வு செய்ததன் இவ்வாறு சொல்லியிருக்கிறார்.
திமுக தலைமையிலான கூட்டணி மட்டும்தான் இப்பொழுது கூட்டணி என்கிற வடிவத்தோடு இருக்கிறது என்றும் மற்ற எதிர்க்கட்சிகள் அனைத்தும் சிதறி கிடக்கின்றது என்பதுதான் உண்மை என்றும் அந்த உண்மையை கருத்தில் கொண்டே அவர் கருத்து சொல்லியிருக்கிறார் என்றும் தெரிகிறது. டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமக திமுக கூட்டணிக்கு வந்தால் அதற்கான வாய்ப்புண்டா என்பது குறித்த கேள்வி எழுப்பிய பொழுது பார்க்கலாம் என ஒற்றை வார்த்தையில் பதில் கூறினார். ஜெயங்கொண்டத்திற்கு வந்த பாஜக மாநில தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறிப்பு பேசியது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சீண்டுவது பாஜகவின் முதன்மை திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் இப்பொழுது புதிதாக தலைமை பொறுப்பு ஏற்றிருப்பதால் அவருடைய பங்குக்கு அவர் ஏதேனும் கருத்து சொல்ல வேண்டும் என்ற நிலையில் சொல்லியிருப்பார் என்றும் மற்றபடி அதில் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை தமிழ்நாட்டிலும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்து திமுக தலைமையிலான தோழமை கட்சிகளின் தலைவர்களோடு இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டணியின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்தாய்வு செய்கிறார். இப்போது அறிவாலயத்தில் அந்த கூட்டம் நடைபெற உள்ளது. ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் தலைமையில் கூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல கட்சிகள் இந்த நடவடிக்கையை எதிர்த்து வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. எனவே வழக்கு நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கும் போது தமிழ்நாட்டில் ஏன் மேற்கு வங்கம், கேரளம் ஆகிய மாநிலங்களிலும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது, அதை தள்ளி போட வேண்டும் என்று வலியுறுத்தும் வகையில் அனைத்து கட்சி கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதனை பரிசீலிப்பார் என்று பெரிதும் நம்புகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒருங்கிணைந்து இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். இது நமக்கு ஏற்புடையதல்ல. பீகாரிலே நடந்ததைப் போல் வாக்கு திருட்டு என்கிற ஒரு மக்கள் விரோத நடவடிக்கை இங்கே அரங்கேறிவிடக் கூடாது. அதை எப்படியாவது நாம் தடுத்தாக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். பீகாரில் நடந்ததை பற்றி அவர் கருத்து சொல்லவில்லை என்றாலும் தமிழ்நாட்டில் அது நடக்கக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு எல்லா கட்சிகளோடும் ஓரணியில் அதிமுகவும் திரள வேண்டும், இணைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
அது அவருடைய கட்சியை சார்ந்த தொண்டர்கள், குடும்பத்தினர் கருத்து சொல்ல வேண்டிய ஒன்று. அதிலே நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. பாதிக்கப்பட்டவர்களை அவர் அவர் இடங்களில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்லுவது என்பதுதான் இவ்வளவு காலம் நாம் கண்ட காட்சிகள். அரசியல் தலைவர்கள் அதைத்தான் பின்பற்றி வந்திருக்கிறார்கள். நடிகர் விஜய் அவர்கள் அவர்கள் அனைவரையும் சென்னைக்கு வரவழைத்து பார்ப்பது என்பது ஒரு புதிய அணுகுமுறையாக இருக்கிறது. அது குறித்து நான் மேற்கொண்டு கருத்து சொல்ல விரும்பவில்லை.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திமுக தான் ஜெயிக்கணும் மக்கள் பேசிக்கிறாங்கன்னு இன்னைக்கு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
சரியான எதிரணி இல்ல. அவர் ரொம்ப பிராக்டிக்கலா திங்க் பண்ணக்கூடியவர். நடைமுறை சாத்திய கூறுகளை எல்லாம் ஆய்வு செய்துதான் அவர் சொல்லியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். திமுக தலைமையிலான கூட்டணி மட்டும்தான் இப்போது கூட்டணி என்கிற வடிவத்தோடு இருக்கிறது. மற்றபடி எதிர்க்கட்சிகள் அனைத்தும் சிதறி கிடக்கின்றன என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை கருத்திலே கொண்டு அவர் கருத்து சொல்லியிருக்கிறார்.
அதே மாதிரி
மருத்துவர் ஐயா தலைமையிலான பாமக வந்து டிஎம்கே கூட்டணிக்கு வந்தா அதற்கான வாய்ப்பு உண்டா?
அதை பார்க்க
ஆனா அதான் இதே மாதிரி நைன் நயினார் நாகேந்திரா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஜெயங்கொண்டம் வந்திருந்தாருண்ணா. ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தொகுதியில வந்து மூணு முறை வந்து நீங்க எம்பியா இருக்கீங்க, ஆனா எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி குற்றம் சொல்லியிருக்காரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சீண்டுவது பாஜகவின் முதன்மை திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது. அவர் இப்போது புதிதாக தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். ஆகவே அவருடைய பங்குக்கு அவர் ஏதேனும் கருத்தை சொல்ல வேண்டும் என்கிற நிலையில் சொல்லியிருப்பார். மற்றபடி அதில் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ஓகே.